தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Indian cricket team உலகத்திலேயே தலை சிறந்த அணிப்பா. சீனியர் டீம்ல மட்டும் இல்லை, ஜூனியர்ல பசங்க சீனியர்ஸை மிஞ்சுற மாதிரி வேற லெவல் சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்கன்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தியும் T twenty world cup ஆரம்பிக்கிறதுல இதில் அடுத்த ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான நியூஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. இதெல்லாம் பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
The end result is just the same.
Under nineteen cricket world cup இதில் இந்தியா ஃபைனல்ஸ்க்கு போன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவங்களை பண்ணணும்னு பார்த்துட்டு இருந்தோம். சூரியவன்ஷி மேலே எல்லாரோட கவனமும் இருந்துச்சு. ஏன்னா அந்த பையனை பல பேர் விமர்சனம்லாம் பண்ணாங்க. ஏன்ப்பா அந்த பையன் வீக்கான டீமுக்கு எதிராக தான் அடிக்கிறாப்ல, பட்டு பட்டுன்னு அவுட் ஆயிடுறாப்ல, என்னத்த பண்ணுறதுன்ற மாதிரிலாம் அவர் ஹாஃப் செஞ்சுரி போட்டால் கூட இது போல் பழி போடுறது பல பேர் இருந்தாங்க. ஆனால் அந்த பையன் அதில் காதில் வாங்கவே இல்லைங்க. ஃபைனல்ஸ்லாம் பார்க்கலையே. இந்த பையன் அடிச்ச அடி இருக்கே, பதினாலு வயசு பையன், அவன் அடிச்ச அடி இருக்கே. இங்கிலாந்து எதிர்த்து நம்ம ஃபைனல்ஸில் களம் கண்டோமா, இதில் இந்தியா நானூற்று பதினோரு ரன்ஸ் அடிச்சாங்க. ஆக்சுவலாக சூரியவன்ஷி இன்னும் களத்தில் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக டீமோட ஸ்கோர் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸாக தாண்டி போயிருக்கும். அப்படி அடிச்சிட்டு இருந்தாப்ல ஒரு கட்டத்தில். இந்த போட்டியில் இங்கிலாந்து நாம நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திருக்கோங்க. ஃபைனல்ஸ், வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ், அதில் இங்கிலாந்தை நூறு ரன்ஸ் வித்தியாசத்தில் வீழ்த்திருக்கோம். Most men's under nineteen world cup in ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா தான். ஆறு முறை அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சிருக்கோம். ஆஸ்திரேலியாவும் நம்மளுக்கு அப்புறம் தான் இருக்குது, நான்கு முறை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. மார்ஜின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பசங்கள்லாம் வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு வந்துட்டாங்க. சூரியவன்ஷி இந்த பையன் அடிச்ச காட்டடி இருக்கே, இங்கிலாந்து பிளேயர்ஸ்லாம் பேன்னு பார்க்குறாங்க. என்ன பதினாலு வயசு பையனா அந்த பையன் நம்ப முடியல, இந்த அடி அடிக்கிறாப்ல அப்படின்ட்டு. எண்பது பந்துகளில் நூற்றி எழுபத்தஞ்சு ரன்ஸுங்க, வெறும் எண்பது பந்துகளில். என்ன அடி பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, இடி மாரி விழுந்திருக்கும் ஒன்று ஒன்றுமே. Under nineteen world cup player of the tournament விருதையும் இவர் தான் வாங்கினாப்ல. யாரு? நம்ம சூரியவன்ஷி. இந்த ஒட்டுமொத்த உலகக்கோப்பை தொடரில் சிறந்த வீரர் இவர் தான் இந்த விருதை கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பிளேயர் ஆஃப் the tournament விருதுகளை வாங்கினது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் சார்ந்து நம்ம யுவராஜ் சிங், ஷிகர் தவான், சுப்மன் கில்லு, யசஸ்வி ஜெய்ஸ்வால். இப்போ இந்த எலைட் லிஸ்ட்ல நம்ம சூரியவன்ஷி பேரை உள்ள வந்திருக்கு. இப்போ தொடர் நாயகன் விருதை வாங்கியிருக்காப்ல. அண்ட் ஃபைனல்ஸ்ல ஆட்ட நாயகனும் வேற யாரா இருக்க முடியும்? ஆப்வியஸா நம்ம சூரியவன்ஷி தான். இந்த ஒரு மேட்ச்ல அந்த பையன் பண்ண சாதனைகள் இருக்கு பாருங்க, நிறைய சாதனை. அதில் ஒரு நான்கு முக்கியமான சாதனைகளை மட்டும் உங்க முன்னாடி கொண்டு வரேன். இந்த முதல் சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐசிசி நடத்துகிற ஒரு டோர்னமெண்ட்டில் ஃபைனல்ஸில் இந்த அளவுக்கு ரன்ஸை ஒரு பிளேயர் அடிச்சதில்லைங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்றது ஃபைனல்ஸில் இது வரைக்கும் யாரும் அடிச்சதில்லை ஐசிசி ஈவெண்ட்டில். இந்த பையன் அடிச்சிருக்கான். ஹையஸ்ட் ரன்னு இதுதான், கிட்டத்தட்ட இதான் உலக சாதனை. இன்னொரு பக்கம் அண்டர் நைன்டீன் எடுத்த வரைக்கும் ஹையஸ்ட் சிக்ஸர்ஸ் இன் அன் இன்னிங்ஸ், அதாவது ஒரு இன்னிங்ஸில் அதிகபட்ச சிக்ஸர்ஸ் அடித்த வீரருக்கான பெருமையும் இந்த பையன்கிட்ட தான் வந்திருக்கு. பதினஞ்சு சிக்ஸர்ஸ் அந்த ஃபைனல்ஸில் அடிச்சு பொழந்தாப்புல. அண்ட் அந்த அண்டர் நைன்டீனில் பத்துக்கும் மேற்பட்ட முறை சிக்ஸர்ஸை அடித்த பிளேயர்ஸ்க்கான பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இதில் அஞ்சு முறை அப்படின்ட்டு நம்ம பையன் தான் டாப்ல இருக்காப்புல. இவருக்கு அடுத்த இடத்துல தான் மூன்று முறை அடிச்சாங்கன்னு மற்ற பிளேயர்ஸோட பேரே வருது. அப்போ பத்துக்கும் மேற்பட்ட முறை சிக்ஸர்ஸை இப்படி அஞ்சு முறை அடிக்கிறதுலாம் சூரியவன்ஷியை தாண்டி வேற யாரும் நினச்சி பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மக்களை நான் ஆஹா ஓஹோன்னு புகழ்றது, லெஜெண்டரி பிளேயரு அச்சீவ் பண்ணவங்க அவங்களெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன பையன், பதினாலு வயசு பையன், அந்த பையனை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அண்டர் நைன்டீனில் இந்த ஒன் ஃபிஃப்டி ரன்ஸை பவுண்டரிஸ் மூலமாக மட்டுமே எடுத்திருக்காங்க அப்படின்ற புதிய பெருமைக்கும் தலைவன் தான் சொந்தக்காரராக இருக்காப்ல. அதாவது அவர் அடித்த நூற்றி எழுபத்தஞ்சு ரன்ஸ் இருக்குல்ல, அதில் நூற்றி ஐம்பது ரன்ஸு பவுண்டரிஸ் அடிச்சே வந்ததுங்க. யோசிச்சு பாருங்க, பவுலர்ஸோட மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ கொலாப்ஸ் ஆயிருப்பாங்கன்னு இவருக்கு எதிராக ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு பவுலர்ஸை கூப்பிட்டு கேட்டாதாங்க தெரியும். அதுவும் இது ஃபைனல்ஸ்ல அமைஞ்சிருக்கு, அதான் ஹைலைட்டான விஷயமே. ஸோ இறுதிப் போட்டி சார்ந்த இப்பேற்பட்ட சாதனையை யாருமே இது வரைக்கும் படைச்சதில்ல, இதுக்கப்புறம் படைக்க வாய்ப்பும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஃபியூச்சர் இந்தியாவோட பெரிய கனவு நட்சத்திரமா தலைவன் மின்ன ஆரம்பிச்சிட்டாப்ல. ராஜஸ்தான் எப்படி இவரை சூஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு தெரியல, ஆனால் செம பிக்குங்க ஐபிஎல் பேஸ் பண்ணியே. ஓகே, சூரியவன்ஷி இந்த அடுத்த அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் சார்ந்து விளையாட வாய்ப்புகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன, ஒரு முறை ஆடிட்டா திருப்பி ஆடக்கூடாதுன்ற ஒரு விஷயம் வேற உள்ள இருக்கா? இது போல விவகாரங்கள் மட்டும் பிசிசிஐ ரூல்ஸ்ல சேஞ்ச் ஓவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. நம்ம சூரியவன்ஷியை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்க்க முடியும் அண்டர் நைன்டீன் சார்ந்து. அந்த ஒரு விஷயத்த பண்ணுவாங்களான்னு தெரியல, ஒரு பிளேயருக்காக விதியை மாற்றவானா அப்படின்ட்டு பார்ப்போம். இது ஒன்றும் அவங்களது கிடையாது, நம்மளோட விதிகள் தானே. ஓகே ரைட்டு, நம்ம கேப்டனை பற்றியே சொல்லிடுறேன். சிஎஸ்கே சிங்கம் இந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்பில் இந்தியன் டீம் லீட் பண்ணி கொண்டு போனது தலைவன் தான் ஆயுஷ் மாத்ரே. அந்த பையன் அந்த உலக கோப்பையோட தாங்க இருக்காரு. தூக்கத்துலேயும் அந்த கோப்பையை கட்டி அணைச்சபடி தான் தூங்கிட்டு இருக்காப்புல. இதை பார்க்குறப்ப நம்ம ரோஹித் சர்மா பண்ணார்ல இந்த கப்போடு, அந்த விஷயம் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. இதுவும் ஆக்சுவலாக ஒரு எலிட் லிஸ்ட் தான். அதான் அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்பை இந்தியாவுக்கு அடிச்சு கொடுத்த கேப்டன்ஸ் இருக்காங்களே, அவங்க பட்டியலை பார்த்தீங்கன்னா முகமது கைஃப், விராட் கோலி, உன்முக் சந்த், பிருத்வி ஷா, யஷ் துல்லு. இப்போ இந்த லிஸ்ட்ல நம்ம ஆயுஷ் மாத்திரம் இடம் பிடிச்சிருக்காரு. லெகசி எப்படி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இதுக்கு மத்தியில் ஒரு தகவல் வெளியா இருக்கு, நான் அதையே இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ப தகுந்த வட்டார தகவல்னு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த பிசிசிஐ சென்ட்ரல் கான்ட்ராக்டை போடுவாங்கல்ல, அதாவது எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு முன்னுரிமை, சேலரி விஷயத்தில் மற்ற எல்லாத்துலையுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான ஒரு கான்ட்ராக்டை போட்டு முடிச்சிட்டாங்க. அது சார்ந்த முன்னோட்டம் இதுதான் சொல்லிட்டு பல எக்ஸ்பர்ட்ஸும் இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ கிரேட்ல மூணு பிளேயர்ஸை பொருத்தி பார்க்குறாங்க, கில்லு, பும்ரா, ஜடேஜா. என்ன ப்ரோ ரோகோவை காணோம், ஷாக்கா இருக்குல்ல?
அவங்க பி கிரேடுக்கு டிமோட் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. பார்ப்போம், அஃபிஷியலாக அதான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இப்போ தொடர்ந்து ஆடிட்டு இருக்கிறது ஒரே ஒரு ஃபார்மெட்டில் தானே, ஓடிஐயில் மட்டும். அந்த வேர்ல்ட் கப் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமா அவங்கள நம்ம பார்க்க முடியாது. ஆப்வியஸாக ரிட்டையர்ட் ஆகிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. என்னதான் தோனி அவர்கள் அவங்களுக்காக குரல் கொடுத்தாலும், வயசுனங்க வயசுன்ற மாதிரி பேசினாலும் அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் போதும்பான்னு முடிவு எடுக்கிற மைண்ட் செட் தான் இப்போ இருக்க இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த வேர்ல்ட் கப்பில் ஆட வைப்பாங்களான்றதே ஒரு பெரிய குதிரை கொம்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா கம்பீர பல பேரை படி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. சரி அதை விடுங்க. பி கிரேட்ல ரோஹித், கோலி, சூர்யா, வாஷிங்டன் சுந்தர், ராகுல், ஹர்திக், சிராஜ், பண்ட், குல்தீப், ஜெய்ஸ்வால், ஸ்ரேயாஸ். அண்ட் இதில் சி கிரேட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் இதில் தான் ஃபாலோ ஆகுறாங்க. அக்ஷர் பட்டேல், திலக் வர்மா, ரிங்கு சிங், சிவம் தூபே, சஞ்சு சாம்சன், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், ஜுரேல், ஹர்ஷித் ராணா, வருண், நிதிஷ், அபிஷேக், சாய் சுதர்ஷன், பிஷ்னாய் அண்ட் ருத்ராஜ். நல்ல வேளை எங்கேயாச்சும் பேர் இருக்கு ருத்ராஜ் பேர். ஸோ அந்த பிசிசிஐ கான்ட்ராக்ட் சார்ந்து நான் காமிச்ச ஒரு ப்ராபபிள் லிஸ்ட் இருக்குல்ல, அது ஃபைனல்ஸ் ஆகிற வாய்ப்புகளும் அதிகமாக எழுந்திருக்குங்க. ஓகே, இது கண்டிப்பாக ரோகோ ஃபேன்ஸுக்கு ஒரு இடியா இருக்கிற செய்தியாக இருக்கும்ல. நான் எதிர்பார்த்த இந்த விஷயம் நடந்துருச்சு. பட் நிதர்சனம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் எல்லாருமே. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இனிதே இன்னைக்கு தொடங்குதா? முதல் நாளே மூணு மேட்சஸ்ங்க. அதில் மிக முக்கியமான போட்டி என்ன, நம்ம ஆட போகிற மேட்ச் இன்னைக்கு. ஒரே ஒரு கோப்பை, இருபது அணிகள், ஐம்பத்தஞ்சு போட்டிகள், ஒரே ஒரு ஃபைனல்ஸ். எப்போ? மார்ச் எட்டாம் தேதி நடக்க போகுது. இன்னைக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அமெரிக்கா அணியை எதிர்கொள்ளுது. யூஎஸ்ஏ டீமை நம்ம எதிர்கொள்கிறோம். ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் ப்ராபப்ளி பும்ரா விளையாட மாட்டாருன்னு நினைக்கிறேன். Because அவருக்கு வைரல் ஃபீவர். இன்னொரு பக்கம் நம்ம சிராஜ் இருக்கார்ல, அவர் ஹர்ஷித் ராணாவை ரீப்ளேஸ் பண்ணி டீமுக்குள்ளே வந்துட்டாப்ல. உங்களுக்கே தெரியும், ஹர்ஷித் ராணா கடைசி நேரத்தில் காயம் ஏற்பட்டு அவர் இந்த ஸ்குவாட்லேருந்து வெளியே போறாப்புல. அதுக்கப்புறம் சிராஜை உள்ள தூக்கி போட்டாங்க. சிராஜுக்கு நல்ல வாய்ப்புங்க, கரெக்டாக பயன்படுத்தினாரு, சூப்பராக இருக்கும். ஏன்னா சிராஜை ஃபாலோ பண்ணுற ஃபேன் பேஸ் இங்கே அவ்வளோ இருக்குது. அதனால தான் தலைவனுக்கு அவ்வளோ பேச வேண்டியதாக இருக்குது. நல்ல டெடிகேட்டிவ் பிளேயர் வேறு, கொஞ்சம் சொதப்பாமல் இருந்தாலே மேட்ச்சில் பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இன்னொரு பக்கம் இஷான் கிஷன் இந்த மேட்ச்சில் ஓப்பனிங் பேட்டராக களமிறங்குற வாய்ப்புகள் தான் அதிகரிச்சிருக்கு. சஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன், பார்ப்போம் மேட்ச்சில் இருக்காரா இல்லையான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அவருக்கான வாய்ப்பு சின்ன அணிகள் சார்ந்து கொடுக்கலாம். பட் பாயிண்ட்ஸில் அடிக்கின்ற பயம் இருந்துச்சுனாக்கா அந்த முடிவு எடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ இஷான் தான் ஓப்பன் பண்ண போறாருன்னு லிட்டரலாக இப்போ தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் தலைவனோட புது லுக்கை பார்த்தீங்களா? வேற யாரும் இல்லை, நம்ம ஹர்திக் பாண்டியா தான். தலைவன் எப்பவுமே இது போல மேஜர் ஐசிசி டோர்னமெண்ட் சார்ந்து நல்லா முடி அதிகத்த மாதிரி விட்டு வருவார்ல. இந்த முறை டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சார்ந்து அவரோட சிகை அலங்காரம் இப்படிதாங்க இருக்கு. ஃபுல்லா நல்லா ஃபாரினர் மாதிரி ஆயிட்டு வரால வர வர ஹர்திகோட புது லுக் இதுதான். ஸ்டைலில் தலைவனை அடிச்சிக்க முடியாதுல்ல, அதை இங்கேயும் பார்க்க முடியுது. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்கள், என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இன்னைக்கு நடக்க போற இந்த இந்தியா வர்சஸ் யூஎஸ்ஏ மேட்ச்ல எந்த டீமோட பிளேயர் ஆட்ட நாயகன் விருதை பெற போறா? ஆப்வியஸா அந்த டீம் தான் ஜெயிக்கணும்னு சொல்லலாமா?
அது எந்த டீமோட பிளேயர், எதுக்காக மேன் ஆஃப் the match விருது அவருக்கு கிடைக்கலாம் நீங்கள் அசியூம் பண்ணுறீங்க? பார்ப்போம். மேட்ச் ஃபுல்லாக உங்களுமே நானும் என்ஜாய் பண்ணுறேன். எந்த அளவுக்கு நம்ம பழகுறோன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் சர்ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு நடந்துடக்கூடாது, அதே வேண்டிக்கிட்டே பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.